கேள்வி நம்பர் 1. பிரயாணம் மனிதனுக்கு இயற்கையாக அமைந்தது, இல்லாவிட்டால் கடவுள் நமக்கு கால்களையே படைத்திருக்க மாட்டான் என்பவர்? Option A A K. Chettiar, option B Somale, option C Maniyan, option D Ka Pa Aravanan. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 2. யாத்திரை என்பதை செலவு என சங்கச்சொல் நடையை பயன்படுத்தியவர்? Option A Salai Ilanthiraiyan, option B Thiruvika, option C Somale, option D Maniyan. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 3. திசைகளின் தரிசனங்கள் என்ற பயண நூலினை எழுதியவர் யார்? Option A Savi, option B Vikraman, option C Thilagabama, option D Balamani. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 4. நான் கண்ட நான்கு நாடுகள் என்ற பயண நூலினை எழுதியவர்? Option A கல்கி, option B Thiruvika, option C Ma Po Si, option D Savi. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 5. மணியன் தொடங்கி நடத்திய இதழ்? Option A Kumari Malar, option B Dhanavaisiyan, option C Anandam, option D Idhayam Pesugirathu. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 6. கல்வி கலை பரிமாற்ற திட்டத்தில் அமெரிக்கா, இங்கிலாந்து சென்றவர்? Option A A K. Chettiar, option B Salai Ilanthiraiyan, option C Vamanan, option D Maniyan. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 7. உண்டதே உண்டு நீ உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் கண்டதே கண்டும் கேட்டதே கேட்டும் என்ற பாடலை அடிக்கடி ஓதியதன் பயனாக உலகம் சுற்றும் பேறு தனக்கு கிட்டியதாக கூறுபவர்? Option A Maniyan, option B A K. Chettiar, option C Somale, option D Ka. Rasaram. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
கேள்வி நம்பர் 8, அக்கரை சீமை என்ற பயண நூலினை இயற்றியவர்? Option A Kalaiyanban, option B Sivasankari, option C Somu, option D Srinivasan. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 9, புத்தர் அடிச்சுவட்டில் என்ற பயண நூலினை எழுதியவர்? Option A Narasaiah, option B VG Santosham, option C so Sivapatha Sundaram, option D Nirmala Suresh. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் 10, இனியவை 40 என்ற பயண நூலினை எழுதியவர்? Option A Kalaignar Karunanidhi, option B Maniyan, option C Sivasankari, option D Savi. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நண்பர்களே, நீங்களும் ஃப்ரீயாக ஆன்லைன் தேர்வு எழுதணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. பே.